கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமம் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த 3 டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், இந்த 4 டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து என்னுடைய அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அப்படி நீங்கள் வந்து நேரடியாக என்னை வந்து மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் இயங்கின்னு இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாகவும் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. என்னுடைய வேலையின் பழுவின் கருதி, அதாவது என்னால் வந்து ஃபுல்லாக உட்காந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியறதில்ல. ரீசன்ட் பாஸ்ட்டாக குவைட் ஹெவி வித் லோடு. இன்னொன்று ஹெல்த்தும் அந்தளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது. ஸோ தயவு பண்ணி அத்தனை பேரும் என்னுடைய ஆடியோ ரெக்கார்டிங்கை, என்னுடைய பலன் என்ன இருக்கோ அது நான் ஆடியோ ரெக்கார்டிங்கில் நானே தான் பேசி அனுப்புகிறேன். அதனால் நிறைய பேர் வந்து நான் நல்லா இருக்கேன்னா அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். I am really good. Only thing என்னுடைய வேலை அண்ட் மோரோவர் கொஞ்சம் ஃபேமிலியில் என்னுடைய டைமும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது இப்போது. ஸோ அதனால் வந்து ஆடியோ ரெக்கார்டிங்காக தான் என்னுடைய இதை வந்து நான் கொடுத்துட்டுருக்கேன். ஸோ தயவு பண்ணி எல்லோரும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் உங்களோட சப்போர்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸோடைய சப்போர்ட்ஸ், வியூவர்ஸ் அத்தனை பேருமே என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் மார்ச் 15ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் 2ஆம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, ஷஷ்டி திதி, வளர்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயும் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இது எதுலேயுமே நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக உங்கள் விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பெரிய ஒரு அனுகிரகம் என்னன்னா, இன்றைய நாள் கிருத்திகையும் சஷ்டி திதியும் சேர்ந்து வருவதனால் வீட்டில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்ல பெரிய பிளேஸ்மெண்ட்டில் வர வேண்டும், குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும், குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கணும், குழந்தை ஃபஸ்ட்டு எனக்கு ஏற்பட வேண்டும், எனக்கு பேர குழந்தை வேணும், எனக்கு வந்து குழந்தை பிராப்தம் ஏற்படும். குழந்தை சம்மந்தப்பட்ட எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் வந்து உங்களுடைய ஹெட் ஆஃப் the department வந்து முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமானுக்கு இன்றைய நாள் வந்து வணங்கிட்டு 5 பேர் பிரம்மச்சாரிகளை கூப்பிட்டு ஜம்முன்னு சாப்பாடு போட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கள். முடிஞ்சால் பாத பூஜை செய்து அந்த தண்ணீரை தலையிலும் கண்ணிலும் தேர்த்து கொள்வது, தெளித்து கொள்வது 100% உங்களுக்கு எல்லாத்துலேயுமே சௌக்கியமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாளை மாற்றலாம்.
சரி, இந்த நாள் என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம் ஒன்று, ரெண்டாவது ரிஷப ராசி. அந்த சூரியன் இன்றைய நாள் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வரவு மறைமுகமாக வந்து சேரும். ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு, வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய பணம், ரொம்ப நாளாக தங்கி இருக்கக்கூடிய வராத பணம், இது இன்றைய நாள் வரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அதன் ரீதியாக வீட்டில் ஃபேமிலிகள் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான நபர்களுக்கு அன்பளிப்பாக ஏதாவது இன்றைய நாள் நீங்கள் தானம் செய்வீர்கள். இன்னொன்று, பேச்சு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும். அதனால் மற்றவங்க வந்து ரொம்ப கராராக இருக்காங்களே, இவங்ககிட்ட போய் நம்ம எப்படி பேசுறது அப்படிங்கக்கூடிய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பட் சின்சியர்லி இன்றைய நாள் வந்து ரொம்ப சூப்பராக வெற்றி பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். நினச்சது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஜாக்பாட் நாள் அப்படின்னு சொல்லலாம். இது what is jackpot நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நாள் வந்து நீங்கள் தான் நம்பர் 1ஆக வர போகிறீங்க. எல்லாத்துலேயுமே நம்பர் 1 நீங்கள் தான் மினிஸ்டர், நீங்கள் தான் வந்து ஹோம் மினிஸ்டர், நீங்கள் தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர், நீங்கள் தான் வந்து ஒரு பெரிய ப்ரமோஷன் கொடுத்து உங்களை தூக்கி மேலே உட்கார வச்சுருவாங்க. 1+1 அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்கும். எதுவுமே 1ன்னு இருக்காது, எல்லாமே +1 +1 தான் ஓடும். அது மாதிரி எல்லாமே டபுள் டபுளாக நடக்கக்கூடிய அருமையான பிராப்தம் ஏற்படப்படுது. அரசாங்க உத்தியோகம், அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்தவங்க சம்மந்தப்பட்டது. மூத்தவங்கன்னா பெரியப்பா, சித்தப்பா, மூத்த அண்ணன், இவங்க மூலியமாக ஏதாவது நடக்கணும்னா அதெல்லாம் நடக்கும் இன்றைய நாள். ஸோ பேசிக்கலி சூப்பராக இருக்கிறது. நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய சூப்பர் நாள். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு எதிர்பார்ப்பீங்க, அதுவும் நடக்கும். 100% நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் லாபம் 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 அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எந்த விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இது நடக்காதுங்கிற மாதிரி ஜோனே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். வேலைகளில் ரொம்ப முக்கியமான பொறுப்புகள், புதிய இடத்திற்கு போவது, புதிய விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து செயல்படுத்துவது, எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் வந்து வேலைகளில் உங்ககிட்ட யாரும் அசைக்க முடியாது. அந்தளவுக்கு கிளாரிட்டி ஆஃப் தாட்டு, நல்ல எண்ணங்கள், அருமையான ஒரு க்ரியேட்டிவிட்டி, இது எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தையுமே இன்றைய நாள் வந்து நீங்கள் தான் வந்து நம்பர் 1ஆக வர போகிறீங்க. அந்த அளவுக்கு சூப்பர். ஏன்னா சூரியன், புதன், ராகு எல்லாமே காலபுருஷனுக்கு 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனத்தை உட்காந்துருக்கு. மிதுனத்துக்கு பார்க்கும்போது வேலைகளில் நம்பர் 1, வேலைகளில் மாற்றம், பாஸ்னால் இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி, அத்தனையுமே வெற்றி, பாராட்டுகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இந்த நாள் பொதுவாகவே பார்க்கும்பொழுது யாருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தா மிதுனம் தான் சொல்லுவேன். ஸோ பேசிக்கலி நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம்ங்கிறது பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் வந்து ரங்கநாதர் உங்ககிட்ட பேசுவார். நேற்று இல்லைன்னா ஒரு முந்தா நேற்று ஒரு லாஸ்ட் 1 வீக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் மனசில் தோணிகிட்டே இருக்கும், இல்லைன்னா கனவாக கூட வந்திருக்கலாம். அந்த விஷயம் இன்றைய நாள் நினைவாக நடக்கும், நிஜமாக நடக்கும். அவர்கள்கிட்ட பேசுவீங்க, அந்த நபர்கள் டைரெக்டாக வந்து பார்ப்பார். எதிர்பாராத ரிலேஷன்ஷிப்லாம் டெவலப் ஆகும். எதிர்பாராத நண்பர்கள், எதிர்பாராத அந்த ஒரு க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ், இவங்கெல்லாம் வந்து உங்களை பார்க்கக்கூடிய, கவனிக்கக்கூடிய, சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். 100% ரங்கநாதர் உங்களுக்கு பரிபூர்ண அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்குமே கொடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு ஒரு பிளான் பண்ணீங்க, அந்த பிளானை சக்ஸஸ் பண்ணுவீங்க. பல விஷயங்கள் ரகசியமாக கணக்கு போட்டு ஜெயிப்பீங்க. அண்டர்லைன் பண்ணிக்கணும். பல விஷயங்களை ஓப்பனாக சொல்ல மாட்டீங்க, ரகசியமாக கணக்கு போடுறது, வங்கிகளில் போய் ஒரு மாற்றங்கள் செய்வது, வங்கித்துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நடக்கிறது, பொறுப்பு ஒன்று புதுசாக வருவது, second level semi level management சம்மந்தப்பட்ட ஜோன்லாம் நடக்கிறது. ரொம்ப முக்கியமாக எதுக்காக போய் நின்னீங்கன்னா இந்த நாள் பேங்க்கில் நீங்கள் 100% ஜெயிப்பீங்க. அருமையான நாளாக இருக்கப்படுது. எல்லாத்துக்குமே கொஞ்சம் விட்டு கொடுங்க. ஃபேமிலி லைஃப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் நான் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு நாம் அப்படிங்கிற எண்ணத்தை ஆரம்பிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு yes, it is going to be a tough day அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன் டஃப் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான முடிவுகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த முக்கியமான முடிவுகள் எல்லாமே கரெக்டாக நடக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் லாஸ்ட்டில் போய் தப்பாக முடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் உட்காந்துருப்பீங்க. ஏன்னா இந்த நாள் வந்து 9ஆம் பாவம் பாக்யஸ்தானம் கனெக்ட் ஆகிறது. அந்த பாக்யஸ்தானம் எப்பெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அந்த நாளில் வந்து வெற்றி கொடுக்கணும். ஆனால் இந்த நாள் உங்கள் லக்னத்திலே கேது உட்காந்துருக்கிறது. சந்திரன் கிருத்திய நட்சத்திரம் சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம். ஆனால் சூரியன் புதன் குருவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அதனால் பெரியவங்கனால அவமானம், பெரியவங்கனால இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள் அப்படியே மனசுலேயே தங்கின்னு இருக்கும். அதை வச்சு அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் பேசிக்கலி இன்றைய நாள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஜாலியாக போய் அரச மரத்தை அடி இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கிட்டு உங்கள் வேலையை எடுத்து தொடர்ந்து பாருங்கள். 100% ஜெயிப்பீங்க. எந்த பாதிப்பும் கொடுக்காது. தெய்வ அனுகிரகம் நிச்சயமாக உங்கள் கதவை தட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை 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 அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பொறுமை காப்பது எல்லாத்துலேயுமே சிறந்தது. ஏன்னா வண்டி வாகனங்களில் பெண்களிடம் பேசும் பொழுது, பணத்தை கையாளும் போது தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போகாமல் பார்த்துக்கணும். ஓவராக செலவு பண்ணணும்னு தோணும். So please take care on your expenses அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மற்றபடிலாம் ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எஸ் 100% கல்யாணம் ஆகுங்க. நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கை அமையும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வரன் கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் பெரிய விஷயங்கள் நடக்கும். யாரெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நடக்க மாட்டேங்கிறது, யாரெல்லாம் இந்த வந்து ஆக மாட்டார், இவர் வந்து செட் ஆக மாட்டார் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ இவர் தான் கரெக்டுன்னு லாஸ்ட்டில் உங்களை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய நாள். நிறைய பேர் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கும். நிறைய பேர் அப்பா மூலியமாக கான்டாக்ட் கிடைக்கும். நிறைய சப்போர்ட் கிடைக்கும். பார்க்குற அத்தனை மனுஷனே இந்த நாள் ஹெல்ப் பண்ணுவாங்க. சூப்பரான ஆளுங்க, சூப்பராக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வந்து 100% டாக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். கலைத்துறைன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து சேரும். நீங்கள்லாம் இதெல்லாம் வராதுன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் 100% நடக்கும். எதெல்லாம் உங்கள் திறமையுடன் முடிக்கணும்னு நினச்சிருப்பீங்களோ அத்தனையும் உங்கள் திறமையினால் சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். Yes, that's going to be very good. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் 100% சக்ஸஸ் கொடுக்கும். நம்ம பிளான் பண்ணவே இல்லையே, இதெல்லாம் நமக்கு நடக்குமா அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுவும் நடக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஃபார்முலா அப்படிங்கிறது இந்த நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஆனால் என்ன பிடிவாதம் பிடிப்பீங்க, இதுதான் கரெக்ட், இப்படி தான் செய்ய வேண்டும், நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டைலாக்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சண்டை போட்டு எல்லாத்தையும் ஜெயிக்கிற மாதிரி வரும். உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது மெயினாக வந்து கால்சியம் டெபாசிட்டுன்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் உடம்புல கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கீரை வகைகளை உணவை உட்கொள்வது நல்லது, அதை மட்டும் பார்த்துக்கங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% இன்றைய நாள் உங்களுக்கு டபுள் ப்ரமோஷன் கிடைக்கும். 100% உங்களுக்கு பெரிய பதவி வரும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் பொதுவாகவே எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் தான். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது, அந்தளவுக்கு சிறந்து விளங்கும். நிறைய பேர் வந்து பொய் சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பொய்யில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் இந்த நாள் வந்து நீங்கள் பொய்யும் சொல்ல மாட்டீங்க, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. பொய் சொல்கிறவங்களை கண்டா உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த நாள் முழுக்க முழுக்க இருக்க போகிறீங்க. ஸோ பேசிக்கலி இந்த நாளில் வந்து எதிர்பாராத டென்ஷன், எதிர்பாராத ப்ரெஷர், எதிர்பாராத ஃபாஸ்ட்னஸ், வேகம் எல்லாமே இருக்கும். ஆனால் it is going to be a successful day, அதில் பிரச்சனையே கிடையாது, சூப்பராக இருப்பீங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த நாளில் பொதுவாகவே உங்கள் லைஃபுடைய பேட்டர்ன் நல்லா புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா ஒரு சில நாட்கள் இப்படி தான் நடக்கும்னு புரிஞ்சுப்போம்ல, அந்த மாதிரி நாட்கள் யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நமக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க இருக்கும். புதிய வேலைக்கு செல்வது, புதிய வேலை நமக்கே கிடைப்பது, அலுவலகத்தில் பேசிக்கலாக விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் இல்லாமல் இருக்கிறதுனால ஒரே கோவம், நிறைய டென்ஷன் அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். பட் பொறுத்து எல்லா விஷயத்தையும் முடிக்கிற மாதிரி இந்த நாள் நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சொல்லும்போது இன்றைய நாள் வந்து ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சாப்பாடுக்கு வாங்கி கொடுங்க, சூப்பராக இருப்பீங்க. எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக மாறும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் 100% ப்ரமோஷன் நிச்சயம், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதன் ராகு சேர்ந்திருக்கிறது. சந்திரன் பார்த்திங்கன்னா மீனத்திலிருந்து கரெக்டாக 2ஆம் இடம் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது. சகோதர சகோதரிகளெல்லாம் நல்லது. ரெண்டாவது, உங்களுக்கு மூத்தவங்க மூலியமாக இன்றைய பெரிய பண வரவு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. அது அத்தனை விஷயமே 100% நடக்கும். திறமையுடன் பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. Yes, it's going be wonderful day. மூத்தவங்க மூலியமாக நல்லது, கூட இருக்கிறவங்க மூலியமாக நல்லது. யாரெல்லாம் நமக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணிங்களோ அதெல்லாம் நடக்கும். யாரெல்லாம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுவும் நடக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ் ஃபார்முலாங்கிறது நீங்களே கண்டுபிடிச்சி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் உருவாகிறது. ஃபென்டாஸ்டிக் டே. சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். இதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இந்த நாள் பொதுவாகவே யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் வந்து ரிஷபம், இரண்டாவது வந்து மிதுனம், மூன்றாவது மகரம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்குன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.